அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு சூறாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதுவதன் மூலம் உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னா, உங்களுடைய பேச்சு அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்காகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி அந்த இடத்துல நம்ம பக்கம் சாதகமாக அமையணும், நம்ம பேச்சு அந்த இடத்துல எடுபடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த ஒரு சூறாவை இத்தனை எண்ணிக்கையோட நீங்கள் ஓதி மனசில் நியத்து வச்சு நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா, இல்லை உங்களை தேடி ஒருத்தவங்க வரதா இருந்தாலும் சரி, அந்த நேரம் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல உங்களுடைய பேச்சு ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் எந்த மாதிரி காரியம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியம் நடக்கும். அவங்க அதை மறுக்க மாட்டாங்க. நியாயமான கோரிக்கையாக இருக்கணும், அது ரொம்பவும் மெயின். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் உங்களுடைய பேச்சு அந்த இடத்துல ஈடுபடுற மாதிரி அல்லாஹ் தஆலா உயர்த்தி வைப்பான். நீங்கள் ஏதாச்சும் தப்பான விஷயத்துக்காக இதை பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களையே திருப்பி பாதிக்கிறோம். அதனால் நீங்கள் பார்த்து கரெக்டான விஷயமா நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். உங்களோட கோரிக்கை நியாயமானதை ஏற்றுக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இதை எப்படி ஓதணும் அப்படின்னா, என்ன, முதல்ல பின்னும் தரூத் இப்ராஹிம், எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். ஆனால் தரூத் இப்ராஹிம் ரொம்பவும் சிறந்தது. அதை 11 முறை நீங்கள் முன்னும் பின்னும் ஓதிக்கணும். இந்த சூறாக்கு ஓதுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஓதிக்கிட்டு இந்த ஒரு சூறாவை 70 முறை நீங்கள் ஓதணும். 70 முறை ஓதிட்டு நியத்து வச்சுக்கோங்க. யாருக்கிட்ட அந்த விஷயம் பழிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எந்த ஒரு காரியமோ அதை மனசில் நியத்து வச்சுட்டு நீங்கள் அந்த ஒரு நபரை வந்து மனசுக்குள்ளே கண்ணை மூடிட்டு நினச்சிக்கிட்டு அவங்க மேலே நீங்கள் ஓதி ஊதுற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் அதை ஊதிடுங்க. ஓதி ஊதிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு காரியத்துக்காக நீங்கள் கிளம்பும் போதோ இல்லை உங்களை தேடி அவங்க வரதா இருந்தாலும் சரி, அந்த இடைப்பட்ட நேரத்துலேயும் அந்த சூறாவை நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. இது எண்ணிக்கை கிடையாது, ஓதி ஊதணும். அதுக்கு தான் எண்ணிக்கை 70 முறை சலவாத்து முன்னும் பின்னும் 11 முறை தரூத் இப்ராஹிம் ஓதுறது ரொம்பவும் சிறந்தது. அதுக்கு நீங்கள் 70 முறை ஓதி ஓதி ஊதிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயம் நடக்கிற அந்த கேப்பில் நீங்கள் போய்கிட்டு இருக்கிற நேரமாக இருந்தாலும் சரி, அல்ல அவங்க உங்ககிட்ட வரதா இருந்தாலும் சரி, அந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் கணக்கில்லாமல் நீங்கள் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதுங்க. ஓதுனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கம்பல்சரி அந்த விஷயம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும், நிராகரிக்க மாட்டாங்க. அவங்க எப்படி எந்த விதத்துலேயும் மறுப்பு தெரிவிக்காமல் அந்த விஷயம் நீங்கள் நினச்ச பேச்சு உங்கள் இடத்துல அந்த இடத்துல உயரும், உங்கள் பேச்சு அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ். அந்த சூறா என்ன, அப்படி மகிமையான சூறா என்னன்னா சூரத்துல் குரைஷ். இந்த சூறாவை தான் நீங்கள் 70 முறை நீங்கள் ஓதணும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான சூறா இது.
குரானில் 106வது அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கு. இந்த சூறால நாலே நாலு ஆயத்து மட்டும்தான், நாலே நாலு வசனங்கள் மட்டும்தான் இந்த சூறால இருக்குது. ரொம்பவும் ஈஸியான சூறா. இந்த சூறாவை ஓதிக்கிட்டு நீங்கள் மனசில் நியத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த காரியத்துக்காக இந்த காரியம் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு அல்லாஹ்விடம் நினச்சிக்கிட்டு ஓதி ஊதி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அந்த அவங்களுடைய முகத்தை நினச்சிக்கிட்டு ஓதி ஊதிட்டு இந்த இடைப்பட்ட நேரத்தில் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். ஓதி பாருங்கள், நல்ல விதமாக நடக்கும். இப்போ அந்த சூறா எப்படி ஓதணும்னு இன்ஷா அல்லாஹ் இப்போ நான் ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லீலாஃபி குரைஷ் லீலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஷ்ஸைஃப் ஃபல்யஅ்புது ரப்ப ஹாதல் பைத்தில் லதீ அத்அமஹும் மின் ஜூஇ வஆமனஹும் மின் ஹௌஃப். இந்த ஒரு சூறால நாலே நாலு அத்தியாயம் தான் இருக்குது, நாலே நாலு வசனங்கள் தான் இருக்குது. இதனுடைய அர்த்தம் என்ன, எப்போ எது ஓதுறதா இருந்தாலும் இதனுடைய அர்த்தத்தையும் நீங்கள் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். குறைஷிகளுக்கு பிரயாணத்தில் விருப்பம் உண்டாகுவதற்காக மாரிக்கால கோடைக்கால பிரயாணத்தில் அவர்களுக்கு விருப்பம் உண்டாகுவதற்காக யானை படையினரை அழித்து காபாவை அல்லாஹ் காப்பாற்றினான். எனவே காபாவாகிய இவ்வீட்டின் இரட்சகனையே அவர்கள் வணங்குவார்களாக. அவன் எத்தகையவன் என்றால், இந்த வர்த்தக பிரயாணத்தின் மூலம் பசிக்கு அவர்களுக்கு உணவளித்தான். மேலும் அவர்களுக்கு பிறரால் ஏற்பட்டு கொண்டிருந்த பயத்திலிருந்து அவன் அபயமளித்தான். இந்த ஒரு சூறாவை 70 முறை நீங்கள் ஓதுங்க. இதை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதில் லாஸ்ட் வார்த்தையே பயத்தை போக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் தான். நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நம்மளோட பேச்சை பழிக்க இந்த ஒரு சூறாவை ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நல்ல விதமாக உங்களுக்கு பக்கம் உங்களுக்கு சாதகமாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.